அந்த மகளிர் அணி இந்த குழு நம்முடைய மாநிலத்தினுடைய மூத்த தலைவர்கள் தலைமையில் நம்முடைய ஆளுநரை சந்தித்து ஒரு புகார் பட்டியலை கொடுக்கிறார் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்றரை ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது எந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகரித்திருக்க முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அமைதி பூங்கா தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்க முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க கவனத்துக்கு வைக்கிறோம் இரண்டு நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்திருக்காங்க இருபத்தி மூன்றுக்கான அறிக்கை வரல எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஆண்டு காலம் முடித்த பிறகு தமிழகத்தில் முதல் ஆண்டுல மட்டும் திமுகவை பொறுத்தவரை திமுக ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முடிவுக்கும் குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அப்ப கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது சோ முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆய்வறிக்கையை மறுக்கலாம் முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகம் அமைதி பூங்கான்னு சொல்லலாம் ஆனா என் பொறுத்தவரை தமிழக காவல்துறை புகார பதிவு செய்யற டேட்டால இருந்து எடுத்து எஃப்ஐஆர்ல இருந்து எடுத்து அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் அனுப்புறாங்க அதனால் திமுக ஆட்சிக்கு வந்து முதல் ஆண்டிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான ஆய்வறிக்கை வரும் சில மாதங்களில் அன்னைக்கும் பத்திரிகை நண்பர்கள் நாங்கள் சொல்லத்தான் போறோம் திமுக வந்த பிறகு பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கு இவ்வளவு பேசக்கூடிய முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அநியாயம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் எஸ்சி பி சி ஆர் ஸ்டேட் சில்ட்ரன் புரொடெக்ஷன் கமிட்டி எஸ்சி பி சிஆர் சொல்லக்கூடிய அமைப்பை இரண்டரை ஆண்டுகளாக தமிழகத்தில் ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கு குறிப்பாக பதினெட்டு வயதுக்கு கீழ் நடக்கக்கூடிய போஸ்கோ குற்றச்செயல்கள் போக்ஸோ அப்படின்னு நம்ம சொல்றோம் சிறார்கள் ஒரு சிறைக்கு போறாங்கன்னா கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்த எஸ்சிபிசிஆர் அமைப்புக்கு இருக்கு எஸ்சிபிசிஆர் அமைப்பு மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் இரண்டரை ஆண்டுகளாக தமிழகத்தில் செயலிழந்திருக்கு தலைவர் இல்ல கோட்டு பிரச்சனை புதிய கமிட்டி அவங்க போடல அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயலை யார் கண்காணிக்க போறாங்க இவ்வளவு பேசக்கூடிய முதலமைச்சர் காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழகத்துல ஒரு முக்கியமான கான்ஸ்டியூஷனல் பாடி எஸ் சி வந்து ஃபங்க்ஷன் ஆகாம தமிழகத்தில் இருக்கு இதுவும் முதலமைச்சர் கவனத்தில் இருக்கா இல்ல முதலமைச்சருக்கு தெரியலையா அடுத்து இன்னொன்று குற்றங்கள் அதிகமா காட்டக்கூடாது என்பதற்காக காவல்துறை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ற மறுக்கிறாங்க இது உண்மை கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா இடத்திலும் காவல்துறைக்கு தெரியும் என்சிஆர்பி மானிட்டர் பண்றாங்க காவல்துறைக்கு தெரியும் இதுபோல பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை போன்றவர்கள் நண்பர்கள்ட்ட பேசுவோம் பாருங்க குற்றச்செயல் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லுவோங்கிற ஒரே காரணத்திற்காக குற்றங்களை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க இதனாலதான் ஐநாவரத்தில் சமீபத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு கயவர்கள் கயவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து வன்கொடுமை அந்த குழந்தையின் மீது செய்தும் கூட போலீஸ் ஆஃபிசர்ஸ் வான் பண்ணி அனுப்புறாங்க இதெல்லாம் இந்தியால எங்கேயுமே பார்க்க மாட்டோம் அதாவது வளர்ந்த மாநிலம் தமிழகத்திலிருந்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் இது தொடர்ச்சியா நாம நிறைய விஷயத்தை பேசிட்டே போலாங்க சென்னையில் இதே போல அண்ணா நகர் பகுதியில் பத்து வயது மகளை இதே போல சண்டை தான் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு தொடர்ந்து எல்லா இடத்திலும் கூட நேற்று கூட பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு கேஸ் எல்லா இடத்திலும் கூட ஒரு கட்சி நண்பர்களோ பொதுமக்களோ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கிறது இல்லைங்க மக்கள் அப்படியே நடந்து போய் கேஸ்னா உடனே ரெஜிஸ்டர் பண்றது கிடையாது காரணம் இவர்களுக்கு தெரியும் குற்றச்செயல்கள் அதிகரிக்கும் பொழுது அவங்கள பஞ்சாயத் பண்ணி பைசல் பண்ணி அனுப்பிச்சோம் வந்து செயல்கள் பதிவு செய்யாத பொழுது யாருக்கும் இதை நாங்கள் ஏதோ கிராமத்தில் இருக்கக்கூடிய சென்னைக்குள்ள எஃப்ஐ ஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதை பண்றாங்க இதையெல்லாம் கண்டித்து தான் நம்முடைய மகளிர் அணி நாளைக்கு மதுரையிலிருந்து இருந்து போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றார்கள் அதனால் நிச்சயமாக நடக்கும் நம்பிக்கை இருக்கு அந்த போராட்டத்தினுடைய முடிவுல மாண்புமிகு ஆளுநரை வந்து சந்திப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு இது முதல் பகுதி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பஞ்சப்பாட்டு பாடுவது மட்டுமே முழு நேர தொழிலா இருக்கு ஏங்கண்ணா இன்டர்நெட் பில் கட்டல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இன்டர்நெட் பில் கிடையாது அதுக்கு ஒரு பெரிய லெக்சர் கொடுப்பாங்க இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு தமிழ்நாட்டில் பல தனியார் பள்ளிகள் அமைப்பு இருக்கு ஒன்னு ரெண்டு இல்ல தனியார் பள்ளிகள் இருக்கணும் குற்றச்சாட்டு வைக்கல தனியார் பள்ளிகள் நடத்துங்க மக்களுக்கு நல்ல கல்வி கொடுங்க இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு ஒரு புதிய தலைவர் அண்ணன் பி டி அரசகுமார் வந்திருக்காங்க அரசகுமார் பிஜேபி தான் இருந்தாங்க திமுக செய்தி தொடர்பாளராக இருக்கார் அவர் நடத்தக்கூடிய விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அந்த விழாவுக்கு போறார் மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய செய்திக்குறிப்புல மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள் ஐநூறு அரசு பள்ளிகளை நாங்கள் தத்தெடுப்போம் தத்தெடுப்போம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பு அந்த ஐநூறு பள்ளிகளுக்கு நாங்க சிஎஸ்ஆர் எஸ் பண்ட் கொடுப்போம் நான் திமுக தெரியாம கேட்கறேன் நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பட்ஜெட் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் செவன்டி டூ குரோர் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க பத்தாயிரம் பள்ளிகள் சிதிலமடைஞ்ச பள்ளிகளை நாங்க கட்ட போறோம் தேர்தல் அறிக்கையில சொல்லித்தான் வாக்குறுதி கொடுத்து நீங்க வந்திருக்கிறீங்க பள்ளிகள் கட்டுறது கிடையாது எல்லா பில்டிங் ஒழுகுது ஏன் இன்டர்நெட் பில்லு கூட கட்ட முடியல இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய முழு நேர வேலையில் இறங்கியிருக்காங்க சரி இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருவாங்க இல்ல அமைச்சர் அப்படி சொல்லல செய்தி குறிப்புல தான் தப்பா போட்டாங்க நாங்க தத்தெடுத்துன்னு சொல்ல எடுத்துன்னு தான் சொன்னோம் செய்தி குறிப்புல தத்தெடுத்துன்னு போட்டாங்க ஒருவேளை உங்களுடைய லாஜிக் எடுத்துக்கிட்டா கூட தனியார் பள்ளிகள் எதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கணும் சார் தனியார் பள்ளி என்ன வீட்டில் மரம் காய்க்கிற பணம் வச்சிருக்காங்களா தனியார் பள்ளியினுடைய அரசுக்குமார் என்ன வீட்டில் போய் கை தொட்டினா அந்த மரத்துல இருந்து பணம் வருமா மிடில் கிளாஸ் மக்கள் தனியார் பள்ளியில படிக்கிறவங்க காசு வாங்கி தான் நீங்க சிஎஸ்ஆர் பண்ட் கொடுக்குறீங்க அப்ப அங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க ஃபீஸ் ஏத்துறீங்களா பட்ஜெட் இருக்கு டாக்ஸ் போடுறீங்க எல்லாரும் வரி கட்டுறோம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் இருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தனியார் பள்ளிகளுக்கு ஏன் தாரா வார்த்து கொடுக்குறீங்க தனியார் பள்ளிகளுடைய வேலை என்ன கல்வி கொடுப்பது தனியார் பள்ளிகளுடைய வேலை வந்து அரசு பள்ளியில கல்வி கொடுப்பது அவங்க வேலை கிடையாது ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விஷயத்தை புரிஞ்சுக்கணும் தனியார் பள்ளிகள் சிஎஸ்ஆர் அதானே கார்ப்பரேட் கம்பெனிங்களானே ஒரு கம்பெனி ஒரு ரிலையன்ஸோ ஒரு டாட்டாவோ ஒரு அதானியோ சிஎஸ்ஆர் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய சம்பாதிக்கிறாங்க பொது மக்களும் கொடுக்கட்டும் நீங்க தனியார் பள்ளி மக்கள்கிட்ட காசு வாங்கி ஃபீஸ் வாங்கி அந்த சிஎஸ்ஆர் ஒன்னு அதுக்கு நான் தனியார் பள்ளியிட்ட ரெக்வஸ்ட் பண்றேன் நீங்க சிஎஸ்ஆர் எஸ் தனியார் பள்ளியில படிக்கிற குழந்தைகளுடைய கொஞ்சம் குறைங்கன்னு நான் கேட்கறேன் அண்ணன் டி அரசகுமாராக இருக்கட்டும் தமிழகத்திலே நடக்கக்கூடிய நிறைய தனியார் பள்ளிகள் அமைப்பாக இருக்கட்டும் நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்காதீங்க அரசு வேலை அவங்க செய்வாங்க அது நீங்க தயவு செஞ்சு மிடில் கிளாஸ் குழந்தைங்க தனியார் பள்ளியில படிச்சாங்க அவங்க பீஸ குறைங்க இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்க எதுக்கு செய்யறீங்க பத்தாயிரம் பள்ளிகளை சிதிலம் அடைஞ்சிருக்கக்கூடிய பள்ளிகளை நாங்க சரி பண்றோம் சொல்லியிருக்காங்க அதை திமுக அரசு சரி பண்ணணும் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் எத்தனை பள்ளிகளை சரி பண்ணிருக்கிறாங்க எத்தனை பள்ளிகளுக்கு பள்ளிக்குள்ள மரம் இருக்கு மழை பெஞ்சா எவ்வளவு உழுவுது எத்தனை ஓடு ஓட்டையா இருக்கு எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க எதுவுமே செய்யாம ஒரு திமுக கட்சி நிர்வாகி நடத்தக்கூடிய ஒரு மேடைக்கு போய் எல்லாம் பேசிட்டு அதன் பிறகு பிரச்சனையான பிறகு இவர்கள் மாற்றி பேசுவது முறையல்ல என்பதையும் கூட தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்